ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, இப்போ புரிஞ்சிருது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ஒன் லேக் வியூஸ் வந்து போயிருக்கு. நம்ம பிரவீன் சார் ஸ்டைலில் சொல்லணும்னா ஷாக் அப்படின்றது தான் இப்போ மகாநதி ஃபேன்ஸ் ரியாக்ஷன்லாம் இருக்குது. இப்போ வந்து ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கு. ஈவன் நான் ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அது வந்து இப்போ நான் ஷேர் பண்ணலை. Because promo வந்ததுனால நான் அதை வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதாவது எல்லாரும் கேட்டிருந்தீங்க, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட விஜய் ஒரு வேளை போயிடுவாரோ, சாரதாம்மா ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு சாரதாம்மா அந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ண மாட்டாங்க, because hurt பண்ண மாட்டாங்க. Because Vijay வந்து அவங்களுக்கு ஏதோ சில சடங்கெல்லாம் பண்ற மாதிரி, அதாவது ஏதோ செயின் போடுற மாதிரி சம்திங் ஒரு பிடிஎஸ் வந்து ஷேர் ஆச்சு. அதை வச்சு தான் சொன்னேன், இப்போதைக்கு அவங்க ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி காட்ட மாட்டாங்கன்னு சொல்லி. அப்படியே அவங்க ஹர்ட் பண்ணாலும் விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரத்துல போக மாட்டாரு. Because என்ன ஆனாலும் எல்லாத்தையும் வந்து அவர் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஏன்னா தாத்தா கிட்டயும் அதான் சொன்னாரு, என்ன ஆனாலும் நான் இங்க இருந்து காவேரியோட தான் வீட்டுக்கு வருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு வந்து ஒரு ஒன் வீக் பேக் நம்ம ஒரு பிடிஎஸ் வந்து ஷேர் ஆச்சு. அது மட்டும் தான் இன்னும் டெலிகாஸ்ட் ஆகல. நானுமே சொல்லியிருந்தேன், ஃபங்க்ஷன் முடிஞ்சும் இவங்க கையில வந்து கொஞ்சம் ஸ்டாக் இருக்கு. இந்த காஸ்டியூம்ல காவேரி இருக்க மாதிரி பிக்சர், ஒரு green colour with maroon colour. So அந்த பிக்சர்ல தாலியை கையில பிடிச்சிட்டு ரொம்ப சேடா இருக்க மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ ஒருவேளை விஜய் போனதுனால தான் தாலியை பார்த்து அவங்க ஃபீல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நான் கொஞ்சம் யோசிச்சிருந்தா, பட் அதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வந்து இப்போ புரிஞ்சிடுச்சு, இதே காஸ்டியூம்ல தான் அவங்களுக்கு வந்து டவுட் வந்திருக்கு, டேட் தள்ளி போயிருக்குன்னு சொல்லி. ஸோ பிரெக்னன்சி கிட் வாங்கி அவங்க செக் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில மேபி கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா கன்ஃபார்மாக அவங்க பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க விஜயை நினச்சி. ஸோ இந்த விஷயத்த எல்லா ஒய்ஃபுமே ஃபர்ஸ்ட் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி காவேரியும் எவ்வளோ இப்பயே சொல்லுவாங்கன்னு நான் சொல்லலை, ரொம்ப நாள் ஆனாலும் விஜய் கிட்ட தான் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் அதெல்லாம் வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு விஜயோடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க தான் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும். சாரை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு ப்ரொமோல சந்தேகமாக தான் இருக்காங்க, காவேரிக்கு கர்ப்பமாக இருக்கும்போது சந்தேகம் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை உறுதி செஞ்சிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. Because இதுக்கு மேலேயும் வந்து அதை டிலே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ மந்த்ஸ் ஆன மாதிரி சீரியலை மூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி இப்போ சிம்டம்ஸ்லாம் வர மாதிரி அழகாக தான் மூவ் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் விஜய் கிட்ட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சாரதாம்மா கிட்ட சொன்னாங்கன்னா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைச்சே பார்க்க முடியல. அவங்க அதை வந்து எப்படி எடுத்துப்பாங்க, பாசிட்டிவாக எடுத்துப்பாங்களா நெகட்டிவாக எடுத்துப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்மளால கணிக்க முடியாது. ஸோ because எம்மனை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிடிக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக அங்கே வந்து ஒன்று நடக்கும். பட் எனிவேஸ் இந்த ஒரு ட்ராக் ஹாப்பியான ட்ராக்காக மூவ் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். Because நம்ம காவேரி சொன்ன மாதிரி நிறைய பாசிட்டிவாக எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி ஹாப்பி ட்ராக் தான் இனிமேல் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கங்கே கொஞ்சம் ஹர்ட் ஆகுற மாதிரி இருந்தாலும் ஹாப்பி ட்ராக் நோக்கி தான் வந்து மகாநதி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவோமே. ஸோ இந்த ட்ராக்கை பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தாலியை வச்சு ஃபீல் பண்ணுறது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதை வச்சு ஃபீல் பண்ணுற மாதிரி அடுத்த நாள் காலையில் இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.